எஸ் கே எஸ் சத்யா சதீஷ்குமார் அன்றும் இன்றும் என்று ஒரே தலைவர் எஸ் கே எஸ் சத்யா சதீஷ்குமார்.
எட்டு செகண்ட் நாற்பத்தி ரெண்டு பாயிண்ட் எட்டு செகண்ட்.
அச்சமங்கலம் சிக்கன சிக்கன.
இந்த நேரத்தில் ஆட்ட நாயகன் என்று பெயர் சூட்டப்பட்டுள்ள அத்தியானோ ராஜாதி ராஜா உலகத்து வருகிறார்.
பல பல பட்சிகளை பெற்றுச் சென்ற நாளை அத்தியானோ சரித்திர நாயகோ.
எட்டு அறுபத்தி ஆறு.
சீனிவாசன் ஐயாவுடைய காலை டி எஸ் டி ஏ சீனிவாசன் ஐயாவுடைய காலை குசுமாப்பட்டி இளைஞர்களின் எழுச்சி நாயகன் நெல் சவாரப்பட்டி அண்ணா உலகத்து வந்துடுவான் புள்ள லெப்ட் வரும்.
மாடு லெப்ட் வருகிறதா? லெப்ட் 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 நூற்றி நாற்பத்தி எட்டாயிரம் கிடையாது. மேல் சோதரப்பட்டு அர்நாடு உள்ள லெப்ட் போறா வார நேரம் இடது பக்கம் ஒன்பது ஐம்பத்தாறு. கதாநாயகன் பெயர் சூட்டப்பட்ட போரமட்டி கடைகுட்டி சிங்கம் கட்டாயமா ஆளடிக்கிறோம். சிங்கம் சென்றதெல்லாம் வெற்றி பெற்ற பல பல கட்சிகளை வெற்றி சென்ற நாடு வெற்ற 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 வெற்ற.
Left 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 உடைய வேகம் எட்டு செகண்ட் எண்பத்தி நாலு பாயிண்ட் எட்டு செகண்ட். சமை பண்ணலாம்.
இரண்டு வருடத்திற்கு முன்பு இந்த ஈடு முதல் பரிசு வச்சவன் அப்பா சமை பள்ளம் பைபாஸ்
பைபாஸ் பைபாஸ் சென்ற சண்டை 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 சண்டை.
செட்டி மாரமட்டு மீண்டும் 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 ஜூனியர் நந்தி வேலன் உள்ள லெட்டர் நம்பர் நூத்தி நாற்பத்தி மூணுக்கு சொந்தக்கார உள்ள லெட்டரா செட்டி மாரமட்டு ஏழு கோவிந்தா ஏழு கோவிந்தன் ஐயாவுடைய வேலை உள்ள லெட்டரா நூத்தி நாற்பத்தி மூணு செட்டி மாரமட்டு ஜூனியர் நந்தி வேலன்.
Left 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 அபாரம் அபாரம் சண்டை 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 சண்டை.
மீண்டும் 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 ஜூனியர் கருப்பு சாமி வேட்டையாடா விளையாடா உள்ள வெட்டுற வருவா இளைய தொடர்புகளை காட்டாமட்டு மீண்டும் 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 ஜூனியர் கருப்பு சாமி
அனுமதியில் ஆனவன் என்று அழைக்கப்படும் பட்டப்பட்டி கருப்பு சாமி.
சண்டை, சாமி, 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 சாமி,
சண்டை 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 சண்டை. அப்பா எட்டு செகண்ட் தொண்ணூத்தாறு.
பிஜிஎம் ராணி ராணி பிஜிஎம் ராணி சூப்பர் கொண்டு வந்தது.
லெஃப்ட் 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 எழுபத்தி நாலு லெஃப்ட் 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 லெஃப்ட். திகனா வரவேற்போடு, திகனா அலங்காரத்தோடு. சண்டை நேரம் ஒன்பது ஜீரோ ஏழு. Right side right side right side நாற்பத்தஞ்சாம் நம்பர் காலை டோக்கன் நம்பர் நாற்பத்தஞ்சு. Right side right side right side right side right side right side.
சேர்ந்து போற ஐயா நம்பர் எழுபது குள்ளம்பட்டி மாறி மீது தட்டுவிடு.
நம்பர் எழுபதாம் நம்பர் காலையை கொண்டு வா தலைவா. தலைவரே கொஞ்சம் வேகமா விடு. குள்ளம்பட்டி மாறி left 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 sir.
எழுபதாம் நம்பர் காலை நம்பர் எழுபது எழுபது எழுபது. லெஃப்ட் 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 லெஃப்ட். போடுலையா போடாதையா, தைரியமா போடு, தாராளமா போடு. எட்டு செகண்ட் எண்பத்தாறு பாயிண்ட் எட்டு செகண்ட்.
லெஃப்ட்.
சண்டை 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 சண்டை. போடுறைய போடுறைய, தைரியம் இருந்தா, திமிர் இருந்தா, திறமை இருந்தா, பலவி இருந்தா தொட்டுப்பார். ஓடிய வேகம் சரியாக பதினொரு செகண்ட்.
பதினஞ்சு பாயிண்ட்.
எண்பத்தி ஆறாவது ஆறு பத்து.
அப்பா சண்டை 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 அங்க போட்டு right side right side right side right side right side right side right side. ஓடிய வேகம் பன்னெண்டு second zero.
Left left left.
இந்த பஞ்ச நம்பர் லெஃப்ட் லெஃப்ட் லெஃப்ட். சிகனா வரவேற்போடு, சிகனா அலங்காரத்தோடு, சிகனா மேக்கப்போடு லெஃப்ட். ஓடிய வேகம் சரியாக என்னாச்சு? பன்னெண்டு செகண்ட். Left sir, left left போயிடும். லெஃப்ட் சைடு லெஃப்ட் சைடு தைரியமான காலை லெப்ட்ல போறோம். தெருவுல லெப்ட், மந்தையில லெப்ட், தெருவுல லெப்ட், ரோடுல லெப்ட். போடுற கைய போடுகைய போடுற கைய ஏராளமான கைகளை தாராளமாக வீச எதிர் அடிக்காத. சென்ற நேரம் சரியாக ஒன்பது second. Right side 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 right side. ஓடிய வேகம் சரியாக பத்து செகண்ட் ஐம்பத்தி. Left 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 sir left sir. தைரியமான காலை, திறமையான காலை, வலுவான காலை, பெரிய காலை. ஒன்பது செகண்ட் தொண்ணூறு.
பத்து சென்ற காலை அப்ப left
Left left left left left left left left left left left left left left left left sir. தெருவில் லெப்ட் எண்பத்தி ரெண்டு லெப்ட் ஒன்பது செகண்ட் நாற்பத்தி ரெண்டு. Right side right side right side right side right side. அபாரமா போறா, பறக்குதா, அபாரமா போறா. ஒன்பது செகண்ட் இருபது பாயிண்ட்.
போடாத ரைட் சைடு.
சண்டை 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 சண்டை. போடு கைய, தைரியமா போடு. இருபுறமும் சேர்ந்து கை போடு, இருபுறமும் சேர்ந்து கை போடு. பத்து செகண்ட் இருபத்தி ரெண்டு.
லெஃப்ட் இருந்தல்ல, left side sir, left
left போடு கைய, போடுற கைய. திறமை இருந்தா, தைரியம் இருந்தா, சக்தி இருந்தா, நெஞ்சில் துணி இருந்தா போடு கைய. இல்லனா வெளியே போய் உங்க ஆளை போய் பாடுறா.
Right side right side
right side. நூத்தி ஏழாம் நம்பர் காலை ரைட்ல போறான். நூத்தி ஏழாம் நம்பர் காலை, வெள்ள காலை, வெள்ள மைனா, வெள்ள ரோஜா. தொட்டுப்பார் தொட்டுப்பார். ஒன்பது செகண்ட் ஐம்பத்தி ஆறு.
Electronic roads.
அப்பா right side right side right side right side. தெருவுல ஆப்பிள புள்ள ரைட் சைடு. போடு கைய, போடுற கைய. அப்பப்பா ஒன்பது செகண்ட் முப்பத்தி எட்டு. லெப்ட். அப்பப்பப்பப்பா அம்மா. Right side right side right side. சின்ன காலை, சிறிய காலை, அழகான காலை.
அற்புதமான காலை, சிறந்த சிறந்த காலை, சிறப்பான காலை. ஓடிய நேரம் பத்து second. Left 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 left. ஐம்பத்தஞ்சாம் நம்பர் காலை லெப்ட். பிளாஸ்டிக் பேப்பர் கொம்பில் வரவேற்பை பார், கொம்பில் சிறப்பை பார். கண்ணன்டஹள்ளி கிராமத்தை அழகு செய்து கொண்டு சென்ற நேரம்.
சிவபாலன் குரூப்ஸ் ஆர் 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 தட்டி தலைவா வருகின்ற காலை டோக்கன் நம்பர் நூத்தி முப்பத்தஞ்சு நம்பர் காலை சிவபாலன் குரூப்ஸ் பெரியமோட்டூர் சிவபாலன் குரூப்ஸ் ஆர்
Right side, right side, right side, right side. தைரியமான கால, வலுவான கால. ரைட் சைடு, ரைட் சைடு. போடுகைய போடுகைய. ஒன்பது செகண்ட் முப்பத்தஞ்சு. லெஃப்ட் சண்டை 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 சண்டை. ஒன்பது செகண்ட் அறுபத்தி ரெண்டு. சண்டை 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 சண்டை. ஓடிய வேகம் சரியாக பத்து. சண்டை சண்டை. போடு போடு போடுகைய. எதிர்காரன் சொல்றான் போடுற கையை, எதிர்காரன் சொல்றான் போடுற கையை. ஓடிய வேகம்
அம்மா
லெப்ட் லெப்ட் லெப்ட். ஐம்பத்தி நாலு லெப்ட். ஐம்பத்தி நாலாம் நம்பர் காலை பிளாஸ்டிக் பேப்பர் வரவேற்போடு, பிளாஸ்டிக் பேப்பர் சிறப்போடு. புராசிரா அப்பா. லெப்ட் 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 லெப்ட். நூத்தி இருபத்தி நாலு லெப்ட். சின்ன காலை, சிறிய காலை, அழகான காலை, அற்புதமான காலை. அது சென்ற நேரம் பத்து செகண்ட். சென்ற சென்ற சென்ற. Right side, right side, right side, right side, right side, right side. ஒன்பது second.
Left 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 left
Left side, left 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 left. அபாரமா போறோம் பாரதியா அப்பா. ஓடிய வேகம் எட்டு செகண்ட் எண்பத்தோரு பாயிண்ட். எட்டு செகண்ட் எண்பத்தோரு point. Right side, right side, right side. நூத்தி பதினாலு ரைட்ல போறோம். ரைட் சைடு சின்ன காலை, சிறிய காலை, அழகான காலை, அற்புதமான காலை. சென்ற நேரம் சரியாக ஒன்பது. சண்டை சண்டை சண்டை. போறாங்க. இருபுறமும் சேர்ந்து போடு, இருபுறமும் சேர்ந்து போடு. அங்க போயிட்டு லெப்ட் லெப்ட் லெப்ட். ஓடிய வேகம்
லெப்ட் லெப்ட் சந்திர
சண்டை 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 சண்டை. கருங்காலை, கருப்பு காலை, கருங்காலை, கருப்பு ரோஜா. ஒன்பது செகண்ட் ஐம்பத்தி எட்டு.
செட்டி மாரமட்டு மீண்டும் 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 ஜூனியர் நந்தி வேலன் புள்ள லெப்டர் தலைவா. நம்பர் நூத்தி நாற்பத்தி மூணுக்கு சொந்தக்கார புள்ள லெப்டரா செட்டி மாரமட்டு ஏழு கோவிந்தா ஏழு கோவிந்தன் ஐயாவுடைய வேலை புள்ள நூத்தி நாற்பத்தி மூணு செட்டிமாரப்பட்டு ஜூனியர் நந்திதேவா. விடு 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 விடு. நான் வீழ்வேன் என்று நினைத்தாலோ.
நம்பர் நூத்தி நாற்பத்தி மூணாம் காலை செட்டி மானம்பட்டி மீண்டும் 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 ஜூனியர் நந்தி தேவ நந்தி தேவ நந்தி தேவ புள்ள எட்டு வருகிறவா பல இடங்களில் பல ஊர்களில் பல கிராம.
தம்பி என்னையா பண்றான்? அடடடடடடடடடா. ஏழி ஓய்ந்தா ஏழி ஓய்ந்தா தட்டு தலைவா செட்டி மாரப்பட்டு மீண்டும் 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 ஜூனியர் நந்தி தேவன் சீனியர். நான் மண்ணை விட்டு மறைந்தாலும் ஜூனியர் அண்ணன் உன் பெயரை காப்பாற்றுவேன் என்று கண்ணன்டஹள்ளி மன்னர் வந்துடுவாரா. நூத்தி நாற்பத்தி மூணு ஜூனியர் நந்தி தேவன் செட்டி மாரப்பட்டு உள்ள தட்டி விடு.
நம்பர் நூத்தி நாற்பத்தி மூணாம் காலை அப்பா செட்டி மாரம்பட்டி மீண்டும் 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 ஜூனியர் நந்தி தேவ நந்தி தேவ அப்பா கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் அழகு தேவதை என்று பெயர் சூட்டப்பட்டுள்ள செட்டி மாரம்பட்டி நந்தி தேவன் நந்தி தேவன் ஏழு Govindan.
Left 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 அபாரம் அபாரம். சண்டை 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 சண்டை.
Right side, right side.
Right side, right side, right side, right side. போடுங்க போடுங்க போடுங்க. Right side, right side, right side, right side. பாருங்கடா அப்பா. Right side, right side, right side, right side, right side, right side. மஞ்சள தெருவுல right side.
நூத்தி அஞ்சாம் நம்பர் வாரம்.
Right side, right side, right side. தெருவுல ரைட் சைடு. ஆப்பிள்ல புள்ள ரைட்ல போறான். ரைட் சைடு, ரைட் சைடு. ஒன்பது செகண்ட் தொண்ணூறு. அப்பா ரைட் சைடு. பாலழகை பார், பாலழகை பார், அதனுடைய மூஞ்சழகை பார், அது முகத்தழகை பார், அதனுடைய
sir sir
right side, right side, right side, right side. தெருவுல ரைட் சைடு, புள்ள ரைட் சைடு. ஓடிய வேகம் சரியாக. லெப்ட் லெப்ட். வால் அழகை பார், லெப்ட் வால் சிறப்பை பார், வால் மகிழ்ச்சியை பார். பார் இருங்க, பின்னாடி இருங்க.
ரைட்ல போறா உஷார் தலைவா. ரைட் மந்திர மாறு.
Right side, right side, right side, right side, right side, right side, right side. தெருவுல ஃபுல்லா ரைட்ல போறோம். ஓடிய வேகம். Left sir, left sir. Token number நூத்தி நாற்பது. லெப்ட்ல போறோம். லெப்ட் டோக்கன் நம்பர் நூத்தி நாற்பது. Left. Right side, right side, right side, right side, right side, right side, right side. தெருவுல ரைட் சைடு அது சென்ற நேரம்
ரைட் சார்.
ஆ சண்டை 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 சண்டை.
Right side right side
Right side right side right side right side right side. சின்ன சிறுவன், சின்ன காளை, அழகான காளை, அற்புதமான காளை. சென்ற நேரம் பத்து. Left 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 left. ஓடிய வேகம் சரியாக ஒன்பது. ரைட் சைடு ரைட் சைடு சண்டை. Right side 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 right side.
ஆ sir.
சண்டை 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 சண்டை. Left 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 தெருவில் லெஃப்ட். ஓடிய வேகம் பத்து செகண்ட்.
வலது பக்கம் ஆறாமரடா நூத்தி பதினாறு ராமநாதபுரம் ஆறாறு right
Right side right side.
Right side right side. நூத்தி முப்பத்தி ஆறாம் நம்பர் காலை தெருவில் ரைட்ல போறோம். Right side right side right side right side right side. ஒன்பது செகண்ட் நாற்பத்தி. ரைட் சைடு ரைட் சைடு. தைரியமான காலை. ரைட் சைடு வலுவான காலை, திறமையான காலை. தொண்ணூத்தி நாலாம் நம்பர் காலை ரைட்ல போறோம். பத்து செகண்ட். சண்டை சண்டை சண்டை. Left sir left sir left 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 left. ஓடிய வேகம்
கட்டாய தட்டு தட்டு.
நம்பர் நூத்தி முப்பத்தி ரெண்டு. ஆஹா, திருப்பத்தூர் லெப்ட் போய் சென்று சென்று போய் ரைட் வர தலைவா. உஷார், கட்டாய ஆள் அடிக்கிற மாடு. நம்பர் நூத்தி முப்பத்தி ரெண்டாம் ஆறு திருப்பத்தூர் ஆதிரா திருநாவுக்கரசு ஐயாவுடைய காலை. மல்லிகைப்பூ வரவேற்போடு மல்லிகைப்பூ வாசனையோடு இளைஞர்களை ரசிகர்களை நேரில் சந்திக்க வர வரக்கூடிய காலை. போன வருடம் இந்த கிராமத்துல ஜாக்பாட்ல முதல் பிரைஸ் சத்தியம். ஆமா, புள்ள லெப்ட் இருந்தா திருப்பத்தூர் ஆயிரம் மின்னல லெப்ட் லெப்ட் போடு கைய போடு கைய திறமை இருந்தா போடு. லெப்ட் போய் சென்று சென்று போய் ரைட்டு. இளைஞர்களே ஒசார் ஒசார் நினைக்கிறோம்.
ஆஹா left left left
left left left left left left left left left left Left left left. ஓடிய வேகம் ஒன்பது செகண்ட் இருபத்தஞ்சு.
Right side
Right side right side right side right side right side. சண்டை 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 சண்டை. ஓடிய வேகம் பத்து செகண்ட் இருபத்தி ஏழு. Right side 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 right side. ஓடிய வேகம் ஒன்பது செகண்ட் இருபத்தி.
சந்திர நூற்றி ஆறாம் நம்பர் வாடகை அத்துதானு மாத்திருக்க சந்திர வரா என்ன சந்திர நாங்க left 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 ஆகிறது அத்துதானு மாத்திருக்க அழகான left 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 அழகா சந்திர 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 கிட்டமுத்து மன்னா குரேஷ் எட்டு கனாரியா left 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 சின்னாரு சிட்டு குருவி ஏரோ உள்ள வெட்டு வருகிறா வார வாரம் ஒரு பக்கம் உள்ள left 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 போறா லெஃப்ட் லெஃப்ட் திட்டம்பட்டு ஒன்று எட்டு உள்ள லெஃப்ட் போறா வார வாரம் ஒரு பக்கம் லெஃப்ட் ஒன்பது right side right side right side வார வாரம் வலது பக்கம் சின்ன நல்ல உள்ள ரைட் போற ரைட் சைடு சமயபுரம் வரலாறு அழகு சின்ன நம்பா
வளையமட்டு மீண்டும் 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 வெண்புறம் வெண்புறம் நடு மண்ணில் நடு வீதியில் அழகாக அற்புதமாக திறமையாக ஓடக்கூடியவன். ஆமா, பரிசு பெற்றில் இடம் பெறக்கூடிய காலை நம்பர் நூத்தி இருபத்தஞ்சு வளையமட்டு மீண்டும் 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 வெண்புறம் தட்டி விடுதலவா ஏத்து
டோக்கன் நம்பர் நூத்தி இருபத்தஞ்சு நம்பர் ஏழு வளையமட்டு வெண்புறா வெண்புறா பல பல ஊர்கள் பல தெருகள் பல மண்ணிகள் முதல் வரிசை தட்டி சென்ற ஓரை வளையமட்டு வெண்புறா வெண்புறா லெப்ட் போய சென்ட்ரு போய ரைட் ஓடா பிசிங்க தலைவா ஓட்டம் வேற மாதிரி இருக்கா. Left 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 centre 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 வளையமட்டு வெண்புறா அழகா அற்புதமா ஒன்பது ரைட் ரைட் சென்ட்ரு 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 left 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 Tirupattur Rajathi Raja உள்ள லெப்ட் லெப்ட் ஒன்பது
வீரபத்ரா கோட்டி கோட்டி அண்ணாவுடைய காலை ரயில்சே ரயில்சே கொண்டு வந்துருவான். நம்பர் நூத்தி எட்டாம் நம்பர் காலை. ஆஹா, தட்டி விடுவான் இனத்தோடு. ஆஹா, ரைட் ரைட்
ரோடா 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 ரைட் ரைட் அழகா அற்புதமா வரடா நாட்டுமல்லு வீரபத்ரா உள்ள ரைட் ஒன்பது பதினஞ்சு Right side, left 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 பேரா ஐம்பத்தி மூணு காலை நேச்சர் காலை ஆண்டாவது காலை எல்லாம் லெப்ட் நம்பர் ஐம்பத்தி ஒன்னு வார வாரம் எழுத பக்கம்
ஆள் அடிக்கும் கட்டாயம் ஆள் அடிக்கும் தலைவா. மந்திருக்கிற உஷார் உஷார் தலைவா. வந்து சிவனு அடிமந்திலே கலாட்டம், அடிமந்திலே கலாட்டம். ஒரே அண்ணன் நிக்கிற, ஒரே தம்பி நிக்கிற, ஒரே சித்தப்ப நிக்கிற. துண்டா காணோம், துணியா காணோம், அண்ணா காத்த காணோம். உஷார் உஷார் தலைவா. ஆஹா, சேன்று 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 சேன்று.
சந்திர left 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 வந்து சிவனு ராஜாதி ராஜா வீரா சுரேஷ் வந்தா ராஜாவா தான் வருவா. ஒன்பது
நீ வாயில் இல்ல, நீ வாயில் இல்ல. கொண்டா பல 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 ஊர்களில் பல தெருகளில் பல பல பரிசுகளை தட்டி சென்ற யாரை குள்ளமட்டி. நீ வாயில் இல்ல, நீ வாயில் இல்ல. புள்ள ரைட் வரல, புள்ள ரைட் வரும். ஏய் பெரியவரே வெளியே போயா. ஏய் யாரே பெரியவர் கூப்பிடியா, வெளியே போச்சு. Right side right right
right side right right side right side right side right side ஆறாவதா அற்புதமா வார வாரம் வலது பக்கம் அபாரமா குள்ளமட்டு கொள்ளாது.
left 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 left.
Left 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 எல்லாமே ஆகவே சென்ற சென்று சென்று சென்ற மறுபடியும் லெப்ட் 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 எழுபத்தி நாலு எட்டு எழுபத்தி நாலு பல்லாறு
சண்ட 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 சண்ட. Right side, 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 right side. ஒன்பது செகண்ட் எழுபத்தஞ்சு. சண்டை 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 சண்டை. ஓடிய வேகம்.
குஞ்சி டோக்கன் நம்பர் நூத்தி இருபத்தி ஒன்பது நம்பர் ஏழு ஜோலார்பேட்டை குஞ்சி புள்ள ரைட் சைடு வரா, புள்ள ரைட் வரா. டோக்கன் நம்பர் நூத்தி இருபத்தி ஒன்பது நம்பர் ஏழு ஜோலார்பேட்டை குஞ்சி குஞ்சி பலரில் பல ஊர்களில் பரிசு பெற்ற யாரு?
Right side, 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 right side. ஓடிய வேகம் எட்டு செகண்ட் எண்பத்தி ஒன்பது பாயிண்ட்.
தங்க தளபதியாரு புள்ள லெப்ட் வருவாரு. விடு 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 தடுவிடு left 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 அபாரமா வரடா ஆரக்கிடா ஓரமட்டு தங்க தளபதியார் லெப்ட் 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 எட்டு செகண்ட் எண்பத்தி கூடிய சக்தி பரிசுவா யாரு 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 யாரு? எஸ் கே எஸ் சத்யா சதீஷ்குமார். அன்றும் இன்றும் என்று ஒரே தலைவர் எஸ் கே எஸ் சத்யா சதீஷ்குமார். ஜோரப்பட்டு மீண்டும் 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 ரோடு கொல்ல எட்டு போறா நூத்தி அறுபத்தி ஒன்னாம் நம்பர் சங்கரவெல்லாம் வெற்றில பெற்ற பல பல பட்சிகளை தட்டிச் சென்ற காலை நம்பர் நூத்தி அறுபத்தி ஒண்ணுக்கு சொந்தக்கார ஆட்டத்தை கடைசி நிமிடத்தை மாற்றக்கூடிய கேம் சேஞ்சர் கேம் பினிஷர் என்றழைக்கப்படும் எஸ் கே எஸ் சத்யா சதீஷ்குமார். உள்ள எட்டு போவார எட்டு விடுதலையா எட்டு நிமிஷம் தட்டிவிடு. எட்டு வருவா எட்டு நூறு. சென்ற ஆண்டு இந்த வீதியில் முதல் பரிசு தட்டிச் சென்றவர் S K S S K S Sathya Sathishkumar. அன்றும் இன்றும் என்று ஒரே தலைவர் எஸ் கே எஸ் சத்யா சதீஷ்குமார். உள்ளத்துமாரா உள்ளத்துமாரா தட்டு விடுதலையா நம்பர் நூத்தி அறுபத்தி ஒன்னாம் ஜோலார்பேட்டை ஒன்றிய குழு பெரும் தலைவர் உள்ளத்துமாரா தட்டுவிடு.
Hello, left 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 எட்டு செகண்ட் நாற்பத்தி ரெண்டு பாயிண்ட். எட்டு second. Left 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 எட்டு செகண்ட் தொண்ணூத்தி நாலு பாயிண்ட்.
சாமல் பள்ளம் பை பாய். அடடடடடடா. இரண்டு வருடத்திற்கு முன்பு இந்த வீதியில் முதல் பரிசு அடிச்சவன் அப்பா சாமல் பள்ளம் பை பாஸ். கட்டாய ஆளடிக்கும் மண்ணில் நின்னுகிற இளம் நெஞ்சங்கள் உஷார், கட்டாய ஆளடிக்கும். நம்பர் முன்னூறுக்கு சொந்தக்காரன் சாமல் பள்ளம் பை பாஸ். பல இடங்களில், பல ஊர்களில், பல கிராமங்களில், பல நகரங்களில் முதல் பரிசு அடிச்சவன் சென்ற சென்று தலைவா இழுத்துடுவா.
அவரோடு எதிர்பார்த்தவாறு நம்பர் முன்னூறுக்கு சொந்தக்கார சாமல் பல்லா பை பாஸ் ஃபுல்லா சென்ற தலைவரா சென்று போய் ரைட் நம்பர் முன்னூறுக்கு சொந்தக்கார கட்டாய ஆளர்கள் சென்றவரெல்லாம் வெற்றி போட்டு பல பல பிரச்சனை தட்டி சென்றவாறு நம்பர் முன்னூறுக்கு சொந்தக்கார ஃபுல்லா சென்று போறோம் அப்படியே ரைட் போறோம். கட்டாய ஆளு சாம்பல் பள்ளம் மீண்டும் பாஸ் பை பாஸ் முருகன் அண்ணாவோட வேலை தட்டி விடு.
ஆஹா, நம்பர் முன்னூறு நம்பர் சாம்பல் பள்ளம் பைபாஸ் பைபாஸ் சென்ற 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 சென்ற.